வணக்கம் நண்பர்களே. ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு அதிகம் கமிஷன் பணம் கிடைப்பதற்கு செய்ய வேண்டியது, இந்த தொழிலில் இரண்டு விதமான வியாபாரங்கள் மட்டும்தான் நடக்குது. ஒன்று வந்து விற்கிறது, இன்னொன்று வந்து வாங்கிறது. இது ரெண்டு தான் நடக்குது. முதல்ல உங்கள் ஜாதகத்தை தெளிவாக பார்த்துக்குங்க. இந்த தொழில், அதாவது இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு செவ்வாய் வந்து மிகவும் முக்கியம். அதாவது இந்த தொழிலுக்கு அதிகாரம் படைத்தவர் செவ்வாய் பகவான் தான். அதனால் செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுட்டு இந்த தொழிலில் இறங்குனீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு லாபம் கிடைப்பது உறுதி தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ வந்து உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவானானவர் இரண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டில் இருக்காருன்னு வையுங்களேன். என்ன பண்ணணும்? யார் மூலிமா உங்களுக்கு அதிகமாக பணம் கிடைக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, எனக்கு வந்து வீடு வாங்கி கொடுங்க அப்படின்னு எந்த பார்ட்டி உங்ககிட்ட சொன்னாலும் அந்த பார்ட்டியை விடாதீங்க. அவங்களுக்கு முயற்சி எடுங்க. அவங்க மூலியமாக தான் உங்களுக்கு அதிகப்படியான கமிஷன் பணம் கிடைக்கும். இது நூற்றுக்கு நூறு உறுதி. விற்று கொடுங்க, இந்த இடத்த விற்று கொடுங்க அப்படின்னு கே கேட்குறவங்க கிட்ட வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து பேசாதீங்க. அதிக முக்கியத்துவம் கொடுத்து அந்த வேலையை செய்யாதீங்க. அது மூலிமா உங்களுக்கு லாபங்கள் வந்து கிடைக்காது. எனக்கு வீடு வாங்கி கொடுங்க, தோட்டத்தை வாங்கி கொடுங்க, அடுத்தது பூமியை வாங்கி கொடுங்க அப்படின்னு யார் வந்து உங்ககிட்ட கேட்டாலும் அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பேசுனீங்கன்னா அதிகப்படியான லாப கமிஷன் வந்து உங்களுக்கு கிடைப்பது உறுதி. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் உங்கள் ஜாதகத்தில் ஒரு வேளை செவ்வாய் பகவானானவர் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இடத்துல இருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, எனக்கு வந்து இந்த வீட்டை விற்று கொடுங்க, இந்த தோட்டத்தை விற்று கொடுங்க, இந்த எம்டி சைட்டை விற்று கொடுங்க அப்படின்னு வந்து உங்ககிட்ட யாராவது கேட்டாங்கன்னா அந்த பார்ட்டியை விட்டுறாதீங்க. அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்க மூலிமா நீங்கள் வந்து ஸ்டெப் எடுத்தீங்கனாலே அது விற்றுரும். ரொம்ப நாள் விற்காமல் இருந்ததுனாலும் அந்த இடம் வந்து விற்றுரும். அது மூலிமா உங்களுக்கு வந்து அதிகப்படியான கமிஷன் தொகைகள் வந்து கிடைக்கும். இது வந்து நூற்றுக்கு நூறு உறுதி. அதிகப்படியான லாபங்கள் வந்து கிடைக்கும். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து இந்த தொழிலில் வந்து நான் வந்து பத்து வருஷமாக செய்கிறேன், இருபது வருஷமாக செய்கிறேன், பெரிய அளவு லாபங்கள் வந்து எனக்கு கிடைக்கல. அவங்க வந்து அந்த நபர் வந்து ஒரு இதில் வந்து அறி எந்த விதமான ஆரம்பமே தெரியாது. அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த தொழிலை பற்றி தெரியாது.
அதாவது வந்து நேற்று வந்தான், முந்தா நேற்று வந்தவன், அதுக்கடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அதிகப்படியான முக்கியத்துவமே கொடுக்காதவங்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த தொழிலில் திடீர்னு வந்து லாபம் வந்து அதிகமாக சம்பாரிச்சிருவாங்க. சம்மந்தமே இருக்காது, கமிஷன் வந்து அதிகமாக கிடச்சிரும் அவங்களுக்கு. அது காரணம் என்னென்னா, அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் இந்த மாதிரி விற்கிறதுலையோ வாங்கிறதுலையோ ஏதாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பார். அதனால தான் அவங்களுக்கு வந்து அதிகப்படியான கமிஷன் வந்து கிடச்சிருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், இது நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தொழிலில் வந்து இருபது வருஷமாக இருக்கிறோமோ, நாற்பது வருஷமாக இருக்கிறோமோ, இல்லை எத்தனை நாள் பண்ணிகிட்டு இருக்கோமோ, அனுபவம் இருக்குதோ அனுபவம் இல்லையோ, அது வந்து முக்கியம் இல்லை. செவ்வாய் பகவான் உங்களுக்கு எந்த இடத்துல இருக்காரு அதை தெரிஞ்சுக்கணும். அதை அடிப்படையை வச்சு வியாபாரம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகப்படியான லாபங்கள் வந்து கிடைக்கும். சுருக்கமாக ஒரே வார்த்தையில் உங்களுக்கு சொல்லணும்னா, செவ்வாய் பகவானானவர் இரட்டை படையில் இருந்தாருன்னா உங்களுக்கு வாங்குறது மூலிமா அதிக கமிஷன் வந்து கிடைக்கும். செவ்வாய் பகவான் ஒற்றை படையில் இருந்தாருன்னா விற்கிறது மூலிமா அதிகப்படியான கமிஷன் வந்து கிடைக்கும். அதுதான் இந்த தொழிலுடைய ரகசியம். நண்பர்களே, நம்ம ஆன்லைன் மூலிமா ஜாதகம் பார்க்கப்படுகிறது. ஜாதகம் வந்து உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஆன்லைன் மூலிமா பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பரை நோட் பண்ணி வச்சுட்டு அதை தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னா என்னென்ன தேவைன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஜாதகருடைய முழு பெயர், டேட் ஆஃப் பர்த்து, டைமு, என்ன மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க, இது தெரிஞ்சாலே போதுமானது. இதை வந்து நீங்கள் டைப் பண்ணியோ அல்லது ஒரு பேப்பரில் எழுதி ஃபோட்டோ எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. சிறந்த முறையில் பார்த்து பலன் சொல்லப்படும். அதே போல் திருமண பொருத்தம் பார்க்குற மாதிரி இருந்ததுனாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு திருமண பொருத்தம் பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது குழந்தைக்கு பேர் வைக்கிற மாதிரி இருந்துச்சுனாலும் நல்ல முறையில் பேர் வந்து தேர்வு செய்து கொடுக்கிறேன். நல்லபடியாக உங்களுக்கு பெயர் வந்து தேர்வு பண்ணி கொடுக்குறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.